ஜோதிட நூலின்படி கிரகங்கள் 9. இவை: 1 சூரிய பகவான், 2 சந்திர பகவான், 3 செவ்வாய் பகவான், 4 புதன் பகவான், 5 குரு பகவான், 6 சுக்கிர பகவான், 7 சனி பகவான், 8 ராகு பகவான், 9 கேது பகவான். இவைகள் 9 கிரகங்கள். ஜோதிட நூலின்படி கிரகங்கள் 9. ராசி கட்டத்தில் பெயர்கள், முழு பெயர்கள் ஜாதக கட்டத்திலோ ராசி கட்டத்தில் முழு பெயர்கள் இருக்காது. இந்த மாதிரி தான் ராசி கட்டத்திலோ ஜாதகத்திலோ இப்படி தான் பெயர்கள் கட்டத்தில் இருக்கும். அதாவது முழு பெயர் சூரியன் என்றால் அதற்கு பதில் ஷூ, சந்திரன் என்றால் அதற்கு பதில் சந்த், செவ்வாய் என்றால் அதுக்கு பதில் ஷே, புதன் என்றால் அதுக்கு பதில் பூ, குரு என்றால் அதுக்கு பதில் கு, சுக்கிரன் என்றால் அதுக்கு பதில் சுக், சனி என்றால் சனி, ராகு என்றால் கேது என்றால் இப்படி தான் ஜாதக கட்டத்திலோ அல்லது ராசி கட்டத்திலோ முழு பெயருக்கு பதில் சுருக்கமாக இந்த மாதிரி தான் கொடுக்கப்பட்டிருக்கும். ஜோதிட நூலின்படி 27 நட்சத்திரங்கள் அதன் அதிபதிகள். தலைப்பு 27 நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி, கடைசி நட்சத்திரம் ரேவதி. அஸ்வினி முதல் ரேவதி வரை. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. 27 நட்சத்திரங்கள். ஜோதிட நூலின்படி 27 நட்சத்திரங்கள் அதன் அதிபதிகள். கேதுவுடைய நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம். சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம். சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். செவ்வாயினுடைய நட்சத்திரம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். ராகுனுடைய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம். குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. சனியினுடைய நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த நட்சத்திரத்தின் அதிபதிகள் இவர்கள்தான். ஜோதிட நூலின்படி 12 ராசிகளும் அதன் பெயர்களும். மேசம் முதல் மீனம் வரை. 1 மேசம், 2 ரிஷபம், 3 மிதுனம், 4 கடகம், 5 சிம்மம், 6 கன்னி, 7 துலாம், 8 விருச்சகம், 9 தனுசு, 10 மகரம், 11 கும்பம், 12 மீனம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. 12 ராசிகளுக்கும் 12 பெயர்கள் இதுதான்.
ஜோதிட நூலின்படி 12 ராசிகளும் அதன் அதிபதிகளும். மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய், ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன், மிதுன ராசிக்கு அதிபதி புதன், கடக ராசிக்கு அதிபதி சந்திரன், சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், கன்னி ராசிக்கு அதிபதி புதன், துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன், விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய், தனுசு ராசிக்கு அதிபதி குரு, மகர ராசிக்கு அதிபதி சனி, கும்ப ராசிக்கு அதிபதி சனி, மீன ராசிக்கு அதிபதி குரு. 12 ராசிகளும் அந்த வீட்டின் அதிபதிகளும் இவர்கள்தான். ஜோதிட நூலின்படி 12 ராசிகளும் அதன் அதிபதிகளும் மேசம் முதல் மீனம் வரை. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். மேசத்துக்கு அதிபதி செவ்வாய், ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன், மிதுனத்துக்கு அதிபதி புதன், கடகத்துக்கு அதிபதி சந்திரன், சிம்மத்துக்கு அதிபதி சூரியன், கன்னிக்கு அதிபதி புதன், துலாமுக்கு அதிபதி சுக்கிரன், விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய், தனுசுக்கு அதிபதி குரு, மகரத்துக்கு அதிபதி சனி பகவான், கும்பத்துக்கு அதிபதி சனி பகவான், மீனத்துக்கு அதிபதி குரு பகவான். 12 ராசிகள், 12 ராசிகளின் வீடுகளின் அதிபதிகள் இவர்கள்தான். வணக்கம். ஜோதிட நூலின்படி 12 மாதங்கள் அதன் பெயர்கள். சித்திரை முதல் பங்குனி வரை தமிழ் மாதங்கள். சித்திரை முதல் பங்குனி வரை. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. ராசி கட்டத்தில் தமிழ் மாதங்கள் இதுதான்.